ஓம் காலஸ்வரூபாய நமக. வர கிளையண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா, நான் லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டேங்க, நான் லவ் மேரேஜ் பண்ணி கொஞ்ச நாள்லேயே எங்களுக்குள்ளார டிவோர்ஸ், ஒரு கருத்து வேறுபாடு, இந்த மாதிரியான சப்ஜெக்ட் நல்லா பிரிஞ்சிடுறோம். இது ஏன் பிரியறோம், எதுக்காக பிரியறோம் அப்படிங்கிற அந்த கொஷின்ஸ் நிறைய பேர்த்துக்கிட்டே இருந்து இருக்குது. இது முக்கியமாக நம்ம வந்து பார்க்கணும் அப்படின்னா, நம்ம வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த ஒரு எண்ண அலைகள், நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அண்டர்ஸ்டாண்டிங் லெவல் வேறு மாதிரி இருக்கும். கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் இல்லாமல் சுற்றி இருக்கக்கூடிய ஃபேமிலி, ரிலேஷன்ஷிப்பு, ஃப்ரெண்ட்ஷிப் ஆகட்டும், மற்றது எல்லாமே வந்துட்டு பார்த்து பார்த்து வந்து நம்மளுக்கு அந்த பழக்கத்தில் ஒரு வகையான ஒரு ஆர்கியூமெண்ட்ஸ் அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து க்ரியேட் ஆகும். இது அவங்களுக்கான அந்த ஒரு ஒரு எண்ணம் எப்படி போகுது அப்படின்னா, நம்ம வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி வந்துட்டு ரொம்ப வந்து பேம்பரிங்காக, ரொம்ப லவபுளாக எல்லா விஷயமும் நம்மளுக்காக செஞ்சுட்டு இருந்தாங்களே, அது வந்து உங்களுக்கு மேலாகட்டும் ஃபீமேல் ஆகட்டும் ரெண்டு பேர்த்துக்கிட்ட இருந்து அந்த ஒரு அந்த ஒரு கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிற சப்ஜெக்ட் வந்து ஒரு ஆர்கியூமெண்ட்டாகவே வந்துட்டு கல்யாணத்துக்கு அப்புறம் வருது. இது என்ன எதுக்காக வருதுன்னு பார்த்தீங்கன்னா, லவ் பண்ணுற டைமில் வந்துட்டு அந்த ரெண்டு பேரோட அந்த சின்ன ஒரு சர்க்கிள், அவங்களோட உலகம் வந்து சின்ன லெவலில் இருக்கும். அவங்க பார்த்துப்பாங்க, அவங்களுக்கான விஷயத்த வந்து ஷேர் பண்ணிப்பாங்க, இந்த மாதிரி மட்டும் போயிட்டுருக்குங்க. இந்த உலகம் வந்து பெருசாக பெருசாக பார்க்கும்போது நிறைய ஆட்களோட உள்ளே இருக்கக்கூடிய அந்த இன்ஃப்ளூயன்ஸ் அப்படிங்கிற லெவல் மாற செய்யுங்க. மாறும்போது பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு இந்த கேப்பு, இந்த அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சைக்காலஜிக்கல் அந்த அவங்களுக்குன்ட்டு வரக்கூடிய என்னென்னா, மற்ற ஃபேமிலியவும் பார்க்கணும், அதுக்குள்ளேயே நம்ம அடாப்ட் ஆகணும், அந்த விஷயத்தை இந்த ரிலேஷன்ஷிப்பை உள்ளே கொண்டு போய் எல்லாமே ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்துக்கும் அந்த எண்ணங்கள் அப்படிங்கிறது இருக்க தான் செய்யும். ஆனால் அது மூணாவது ஆள், ஒரு தேர்ட் பர்சன் உள்ளே வரும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கான ஒரு சப்ஜெக்ட்ஸ் என்ன அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அது சில இடத்துல ஏற்றுக்க முடியாமல் போயிடுது. பட் இது வந்து நம்மக்கிட்ட இந்த கேள்விகளாக வரும்போது பார்த்திங்க அப்படின்னா, இதுக்கும் கிரகங்களுக்கும் ரொம்ப நெருக்கமான தொடர்புகள் இருக்குது. ஒரு ஜாதக ரீதியாக பார்க்கும்போது களத்திர ஸ்தானத்தில் ராகுவோ கேதுவோ இல்லை சனி பகவானோ அந்த மாதிரி கிரகங்கள் உட்காந்து இருக்கும்போது, இல்லை வந்து இன்னொரு ஒரு நல்ல கிரகத்தோடு அது இணையும் போது பார்த்திங்கன்னா அதுக்கான தசாபதிகள் காலகட்டத்தில் இந்த ஒரு ஆர்கியூமெண்ட் பிரச்சனைகளை கொண்டு வருது. பட் இந்த பிரச்சனைகள் நம்ம ஜாதகத்தை பார்த்து அனலைஸ் பண்ணால் நீங்கள் அதுலேருந்து ஈஸியாக தீர்வு பெறலாம், வெளியில் வரலாம். ஏன்னா சில இடத்துல அது ஒரு டைம் பீயிங்காக இருக்கும், ஒரு சின்ன ஒரு ஃப்ரேம் லெவலில் மட்டுமே இருக்கும். அதை விட்டு அந்த டைம் வந்து மாறிடுச்சு அப்படின்னா அது திருப்பியும் வந்து நார்மல்சிக்கு போகும். பட் அதை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாமல் அந்த ஒரு பிரச்சனை அந்த சின்ன ஒரு குறுகிய காலத்துக்காக பிரிவினைக்கு போகிறது ஒரு பெரிய அளவுக்கு அஸ்ட்ராலஜியில் அட்வைசபிள் கிடையாது. அதனால் உங்கள் ஜாதகத்தில் அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா முதல் ஜாதகத்தை பார்த்து அதுக்கான தீர்வுகள் எடுத்துக்கிறது நல்லது. சர்வ வளம் வாழ்க நலம்.